பார்வையாளர்கள் 14 வண்டிகள். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், வம்பரம்பட்டி எஸ்கேடி குணா கார்போட்டோ.
ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக Kalanivasal VKT travel Thuraiyur Vasantha Priyan K Pudupatti K Ambal. தற்பொழுது மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் குருந்தர கோட்டை ஸ்ரீதர் அவர்களுடைய மாடு. நடைபெற தினம் நடுமாட்டிலே 2 சுற்று பந்தயம் 28 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna அவர்களுடைய மாடு. பசு கிடக்கு, பசு கிடக்கு, கவன சாரதிகள். இரண்டாவதாக துறையூர் வசந்த பிரியன்,
அதான் போ, அதான் போ.
கழனி வாசல் VKT travel அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் குருந்திர கோட்டை ஸ்ரீதர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வல்லம்பக்காடு TRK Muthiah Veeramani ஆண்டவர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் மஞ்சக்கரை முத்தராஜ் தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. 14 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம். முதமாடு K Pudupatti K Ambal, Vambarampatti SKT குணயமா. இரண்டாவதாக துறையூர் வசந்த பிரியன், கழனி வாசல் VKT travel K Pudupatti K Ambal. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர், வல்லம்பகாடு TRK Muthiah. நான்காவதாக வரிசையா லாரி கிடக்கு, கவனா கவனா கவனா. ரெண்டு சுற்று, அடுத்த ரெண்டு சுற்று. முதமாடு புதுப்பட்டி கே அம்பாள், வம்பரம்பட்டி SKT Guna. இரண்டாவதாக துறையூர் வசந்த பிரியன், கழனிவாசல் VKT travel. மூன்றாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathaly Veeramani ஆண்டவர். நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா, தேனாங்காடு சித்தி விநாயகர். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் சம்பா அவர்கள். ஆறாவதாக மாங்குடி பிரகாஷ் குருந்தரகோட்டை சீதர். ஏழாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் தெற்காசி குடியிருப்பு நொண்டிமுனி கனி கை. எட்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் Thirumalai MRK Kannan,
அதான் இடம் இருந்தா ஓரத்தில் நிப்பாட்டிரு.
London KV Ramasamy அவர்களுடைய மாடு. பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க.
கேட்கல தானே? முதமாடு K Pudupatti K Ambal Kumar Thirumalai MRK Kannan London KV Veerasamy அவர்களுடைய மாடு, ராமசாமி அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற நடுமாட்டில் முதல் சுற்றுல 14, இன்னொரு சுற்று இருக்கு 14, 28 வண்டிகள். முதல் மாடு K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி எழிற்பாண்டி. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramani ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. மூன்றாவதாக Thuraiyur Vasanth Priyan Kalanivasal VKT travel. Bus கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் முத்து பச்சக்கிளி குணா. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா அவர்கள்.
இடம் இருந்தால் ஓரத்தில் நிப்பாட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு SPR Rajamanickam Bala.
இடம் இருந்தால் ஓரத்தில் நிப்பாட்டு, எல்லா மாடையும் காட்டிடுவோம். முன்னாடி வந்து
தற்பொழுது ஐந்தாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் Thirumalai MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம். இன்னும் 3 சுற்று பந்தயம் இருக்கு. பைக் வந்திருக்க, பைக் வந்திருக்க, முன்னாடி பைக் வந்திருக்கு, லேட்டா வந்திருக்க. முதமாடு K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramani ஆண்டவர்.
அப்படியே எந்திரிச்சு. ஆமாடா,
மூன்றாவதாக துறையூர் வசந்த பிரியன் கழனிவாசல்.
ஓரத்தில் நிப்பாட்டுறா.
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கலையா? முதமாடு K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramani ஆண்டவர். மூன்றாவதாக கழனிவாசல் VKT travel Thuraiyur Vasantha Priyan. மாடு கவனம், மாடு கவனம். அந்த பைக் வச்சிருந்தார் அவர். தற்பொழுது நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் புரந்தரகோட்டை சீத. நடைபெறுகிற நடுமாட்டில 28 வண்டிகள் 2 சுற்றா பிரித்திருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna Kottakudi Adhibharathi Elipandi ஓட்டுமார். இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramani ஆண்டவர்.
அந்த மாடையும் காட்டிட்டு போயிடுவோம். ரோட்டில் ஏற்று.
காரை ஒதுக்குங்க. அவனியா புதுப்பட்டியா அட்வான்ஸ் வச்சுக்கலையா? மாடு வாரவன அட்வான்ஸ்.
நல்லா வந்துருக்க போட்டார். திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை kutty prabha. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்மன் குணா. ஓட்டி வருகின்ற சாரதி சொந்தவன் ராஜ் பாரதி பாண்டி. நான்காவதாக துறையூர் வசந்த பிரியன் கலனிவாசல் பிஜேபி காவல். ஓட்டி வருகின்ற சாரதி முத்து குமார். கருத்து காரம்
ஆஃப் ஆயிடுச்சா? ஓரம் ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு.
14 வண்டிகள் இன்னொரு சுற்று பந்தயம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Vettiyangari Veeramuni ஆண்டவர்.
கரண்ட் வராம ஆஃப் ஆயிடுச்சு. இறக்கி விட்ட மாதிரி
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti SKP Guna. நான்காவதாக துறையூர் வசந்த பிரியன் கழனிவாசல் VKP காவல். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரங்கள் சம்பா. ஆறாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. ஏழாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர். ஏழாவதாக வடக்கோர் முத்துமாரியம்மன் AK முருக்கான உறவுகள். எட்டாவதாக மாங்குடி பிரகாஷ் vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை கோத்தனக்கோட்டை சீனியர். 14 வண்டிகள் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நடுமாட்டிலேயே எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இன்னும் 3 சுற்று பந்தயம் இருக்கு. அனைத்தும் இரண்டு இரண்டா பிரிச்சுட்டோம். 30 வண்டிக்கு மேல எல்லாமே. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய.
ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyanthali Veeramani Andavar, Ayyamuthampatti Manikkalai Kandadevi kutty prabha ஓட்டுற மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti K Ambal, Vapparampatti SKP Guna, Kottakudi Adibharathi Elipandi ஓட்டுற மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் தம்பா.
அதை வளர்த்து மாட
வரசு வரசு ஓட்டிக்கிட்டு மாடு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. பஸ் கிடக்கு பாலத்துல. ஐந்தாவதாக துறையூர் வசந்த் பிரியன் கழனிவாசல் VKT travel.
மோட்டர் மாட பேசுறான் வளர்த்து மாட.
ஆறாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா.
ஏன் என்னாச்சு? என்னாச்சு?
தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyanthali Veeramani ஆண்டவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. கடத்தரவு சாரதிகள் கவனம். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள். முதலாளி போண்டாவா சாப்பிடாதீங்க. கொடி எங்க போகட்டும் போகட்டும், இன்னும் இருக்கு கொடி. தற்பொழுது முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyanthali Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vapparampatti SKP Guna. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். பச்சைக்கொடி வந்து எல்லாரும் மாடு வச்சு கட்டிக்கங்க. ஒரு வீடியோ பச்சைக்கொடியில நிக்கணும் கவனம். முதல் மாடு அவனியாபுரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக சாக்கோட்டை, ஐந்தாவதாக மஞ்சக்கரை, ஆறாவதாக துறையூர், ஏழாவதாக மாங்குடி கோகுலகோட்டை, எட்டாவதாக
வீடியோ.
வழி வழி ஏய் தள்ளியா தள்ளியா தள்ளியா.
ராமசாமி இணைந்து இரண்டாவதாக வல்லம்பகாடு
மெதுவா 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 போடா.
கோதையம்மாள் மரமே. ஐந்தாவதாக துறையூர் வசந்த பிரியனா மஞ்சக்கரை நயன்தாராவான்னு பார்ப்போம். சாமி அவர்களுடைய மாள். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக கே புதுப்பட்டி வம்பரம்பட்டி, நான்காவதாக சாக்கோட்டை.
முன்னே போச்சுடா, முன்னே போச்சுடா.
அரிமளத்தை சார்ந்த சலீமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, கொட்டகுடி ஆதிபாரதியா, பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கமா.
இந்த வண்டி வேற வேற வண்டி மாட்டிக்கோ.
அண்ணே அண்ணே நில்லுங்க அண்ணே, ஸ்கூட்டில போற அண்ணே, நில்லு போங்க அண்ணே. மாடு பிரிச்சான்னு என்ன பண்ணுவீங்க?
இந்த வண்டியை லேசாக விட்டோம்னா ஆஃப் ஆயிடும்.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan அவர்களுடைய மாடு லண்டன் KV Ramasamy இணைந்து. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti SKP Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே. 14 வண்டியில 4 வண்டியெல்லாம் தனியா வருது. பஸ் கிடக்கு கவனம். முதல் பொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani ஆண்டவர். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti.
லண்டன் KV Ramasamy அவர்களுடைய மாடு.
ஓரத்தில் நிப்பாட்ட இல்லைண்ணா.
இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathaly Veeramuni ஆண்டவர். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Vambarampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே. முன்னாடி வாங்கய்யா, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் Thirumalai MRK Kannan. London KV Ramasamy இணைந்து. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathaly Veeramuni ஆண்டவர். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Vambarampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே. முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் Thirumalai MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathaly Veeramuni ஆண்டவர். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Vambarampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே. முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் Thirumalai MRK Kannan London KV Ramasamy.
மெதுவா மெதுவாப்பா மெதுவாப்பா
இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathaly Veeramuni ஆண்டவர்.
மெதுவா.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கோதையம்மாள் மரமே. பைக்கு போங்க, முன்னாடி போற பைக்கு போங்க, காரை ஓட்டுங்க, நல்ல பெட்ரோல் பங்க் ஓட்டி நிப்பாட்டிக்கங்க. மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் Thirumalai MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு முதலாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathaly Veeramani ஆண்டவர் இரண்டாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna மூன்றாவதாக. சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சந்தா அவர்கள் நான்காவதாக.
ஓட்டு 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 ஓட்டு.
மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத ஐயா. ஏ சொல்றாங்க கமிட்டியா இருந்தாலும் மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத. காவல்துறையா பைக் நிப்பாட்டுங்க, 4 பரிசு இருக்கு, பைக் நிப்பாட்டுங்க. ஏ பாய்ங்கயா சதீஷா பைக் போ, கார் வேகமா முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan. London ஒழுங்கா கடையை பாருங்க. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vambarampatti SKT Guna. நாங்க பார்க்கையில நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
போடு கடத்துருங்க பெருசாயிரம்.
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyantali Veeramani ஆண்டவர்.
கடத்துரும்ப கொல்ல முதல் வேலையில
மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vambarampatti SKT Guna.
கொஞ்சம் மேலே ஏற்றி வானே.
விட்டது 14, வர்றது 3. நாங்க பார்க்கையில நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். முதமாடு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட அவனியாபுரம் SKR மோகன் Samikumar, Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், பண்டித்தங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyantali Veeramani ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி அரியகுண்டாம்பட்டி மணிக்காலை கந்தவேணி kutty prabha. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி எழில்பாண்டி. முதமாடு மதுரை மாவட்டம், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் Samikumar, Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் Samikumar, Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு முத்தையா எட்டியத்தனி வீரமணி ஆண்டவர். முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் Samikumar, Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. ஏ பாய்மையா இடத்து மாடு தடிக்கையா.